நன்றி சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே.
ඔබතුමාට විනාඩි තිහයි.
உண்மையிலே நான் நினைக்கின்றேன் இன்று பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான இந்த ஒன்பதாவது பாராளுமன்றத்திலே நான் நினைக்கிறேன் இது இறுதி நாளாக அமைவதற்கான கூடுதலான வாய்ப்பு இருக்கின்றது. அதுக்கான காரணம் நான் நினைக்கிறேன் இந்த பாராளுமன்ற அமர்வுக்கு பிறகு அடுத்த பாராளுமன்ற அமர்வு அக்டோபர் மாதம் எட்டாம் தேதிக்கு பிறகுதான் நடைபெற இருக்கின்றது. அந்த வகையிலே அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி வருகை தருமா இருந்தால் ஜனாதிபதி தேர்தலுக்கு பிற்பாடு தான் இனி ஒரு பாராளுமன்ற அமர்வு நடக்கும். அந்த வகையிலே எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தலிலே ஜனாதிபதி தேர்தலுக்கு பிற்பாடு ஜனாதிபதி தேர்தலிலே வெற்றி பெறக்கூடிய வேட்பாளர்கள் பாராளுமன்றத்தை தாங்கள் கலைப்பதாக பேசியிருக்கிறார். அந்த வகையிலே மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பிலே அதிகூடிய விருப்பு வாக்குகளை எடுத்து பாராளுமன்றத்துக்கு வருகை தந்து நாலு வருடங்கள் பூர்த்தியாயிருக்கின்றது. இந்த நாலு வருடங்கள் பூர்த்தியாக நிலையிலே உண்மையிலே நாங்கள் பாராளுமன்றத்துக்கு தெரிவாகிய காலப்பகுதியிலே இருந்து இந்த நாட்டிலே எங்களுடைய தமிழ் மக்களுக்கு நீண்ட காலமாக எழுபத்தி நாலு எழுபத்தி ஐந்து வருடங்களாக ஒரு முடிவில்லாமல் இல்லாட்டி ஒரு தீர்வு காண முடியாமல் இருக்கும் எங்களுடைய தேசிய இனப்பிரச்சனைக்கான தீர்வுக்கான முன்னேற்றங்கள் கடந்த நாலு வருடத்திலே எங்களால் எந்த வகையிலும் அவதானிக்க முடியாத ஒரு சூழல் தான் இருக்கிறது. இதுக்கு பல காரணங்களை சொன்னார்கள். ஆரம்பத்திலே கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதியாக தெரிவாகினதுக்கு பிற்பாடு கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதி தேர்தலிலே தான் சிங்கள மக்களுடைய ஜனாதிபதி என்றுதான் அறிவித்து ஜனாதிபதியாக வருகை தந்தார். அவர் ஜனாதிபதியாக வருகை தந்ததுக்கு பிறகு அவருடைய நிலைப்பாட்டிலே எந்த மாற்றமும் இருக்கவில்லை. அவர் ஜனாதிபதி பதவியிலே இருந்து திரத்தி அடிக்கப்படுவதற்கு ஒரு சில வாரங்களுக்கு முன்பாகத்தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பை அழைத்து தான் பேசுறதுக்கு தயார் என்று ஏதோ அதிகார பகிர்வென்ற விடயத்தை நாங்கள் தான் வேண்டாம் என்று சொன்னோம், தான் தர தயார் என்ற அளவிலே அவர் பேசிக் கொண்டிருந்தார். இதெல்லாம் நடந்தாலும் கூட ஜனாதிபதியாக இருந்த கோட்டாபய ராஜபக்ச இந்த அவருக்கு அதிகமாக வாக்களித்த சிங்கள மக்களுடைய பெரும்பான்மை மக்களுடைய எதிர்ப்பு காரணமாகவே அதிகளவான எதிர்ப்பு வடக்கு கிழக்கிலே இருந்ததை விட அவருக்கு என்ன வடக்கு கிழக்கு மக்கள் சொன்னார்கள், நாங்கள் ரெண்டாயிரத்தி கோ கோ ஹோம் கோட்டா என்று சொல்வதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே நாங்கள் கோட்டா வர வேண்டும் என்று நாங்கள் சொல்லவில்லை. நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டே அவரை நிராகரித்திருந்தோம். ஆனால் கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் இந்த நாடு மிகவும் ஒரு மோசமான நிலையிலே வைத்து அவர் தப்பி சென்று விட்டார். அதனைத் தொடர்ந்து ஜனாதிபதியாக வருகை தந்தவரும் கூட பல வாக்குறுதிகளை எங்களுக்கு தந்திருந்தார். பல இடங்களிலே பேசியிருந்தோம், பல சந்தர்ப்பங்களை நாங்கள் அவரை பேசியிருந்தோம். நாங்கள் நான் என்னுடைய முதலாவது பாராளுமன்ற உரையிலே நான் சொன்னது ஞாபகம் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதாம் பத்தொன்பதாம் ஆண்டு கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதியாக தெரிவாகினதும் ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு S W R D Bandaranaike அவர்கள் தெரிவாகினதும் கிட்டத்தட்ட ஒரு சம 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 தேர்தல், அதாவது ரெண்டு தலைவர்களும் ஒரே ஒரே விதமான விடயங்களை சொல்லிதான் சிங்கள மக்களுடைய வாக்குகளை எடுத்து ஜனாதிபதியாகவும் பிரதமராக வந்திருந்தார். ஆனால் எஸ் டபிள்யூ பண்டாரநாயக்க அவர்களே அவரை கொண்டு வந்தவர்களே சுட்டு கொலை செய்து அவர் உயிர் உயிரிழந்தார். ஆனால் கோட்டாபய அவர்கள் அதுக்கு முன்பாகவே தப்பி சென்று விட்டார். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தெரிவாகிய பத்தொன்பதாம் ஆண்டு தெரிவாகின கோட்டாபய ராஜபக்ச அவர்களை ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு S W R D Bandaranaike அவர்களை சுட்டு அவர் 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 கொலை செய்யப்பட்டார். ஆனால் கோட்டா அதுக்கு முதலே தப்பி சென்று விட்டார். இதிலே இன்று எழுபத்தி இலங்கைக்கு சுதந்திரம் கிடைத்தது நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இன்று வரைக்கும் கிட்டத்தட்ட எழுபத்தைந்து வருடங்கள் பூர்த்தி அடைந்த நிலையிலே இன்று வரைக்கும் இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வு ஒன்று கிடைக்கவில்லை என்றது நாங்கள் அனைவரும் அறிந்த ஒரு விடயம். நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் இருந்து எழுபத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும் எங்களுடைய அரசியல் தலைவர்கள் அரசியல் ரீதியான பேச்சுவார்த்தையின் ஊடாக அந்த அரசியல் தீர்வை பெறுவதற்கு எடுத்த முயற்சிகள் அனைத்தும் சிங்கள தலைவர்களால் தோற்கடிக்கப்பட்டது. சிங்கள தலைவரால் தமிழ் மக்களை தமிழ் தலைவர் ஏமாற்றப்பட்டார்கள். ஆனால் அதனைத் தொடர்ந்து எழுபத்தி ஆறாம் ஆண்டு வட்டுக்கோட்டை தீர்மானத்தினூடாக இந்த நாட்டிலே நாங்கள் ஒன்றாக வாழ முடியாது, நாங்கள் தனிநாடாக எங்களை தனியே பிரித்து வாழ விடுங்கள் என்ற ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இந்திய இலங்கை ஒப்பந்தத்தினூடாக ஒரு மாகாண சபை முறைமை வந்ததுக்கு பிறகு எங்களுடைய அந்த தலைவர்கள் அரசியல் அரசியலிலே மீண்டும் இணைந்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டை மீண்டும் பாராளுமன்றத்துக்கு எங்களுடைய தமிழ் தலைவர் தலைவர்கள் வருகை தந்தார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்களுடைய விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு எங்களுடைய இருந்த ஒரு அந்த தமிழ் மக்களுக்கு இருந்த அந்த அரசியல் தீர்வு, அதாவது அந்த நாட் அந்த காலப்பகுதியிலே எங்களுடைய இளைஞர்கள் ஒரு தனி நாடுக்கான அந்த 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 போராட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டது பிறகு அது ஒரு சாத்தியமில்லாத ஒரு விடயமாக மாறியது. அது அன்று இருந்து இன்று வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீண்டும் பதினைந்து வருடங்கள் பூர்த்தியாயிருக்கின்றது. மீண்டும் இன்னொரு பதினைந்து வருடங்களிலே சர்வதேச சமூகத்துக்கு பல ஒப்பந்தங்கள் இலங்கை அரசாங்கம் வழங்கியிருந்தும் கூட எந்த ஒரு ஒப்பந்தத்தையும் அவங்க நடைமுறைப்படுத்தாமல் பதினைந்து வருடங்களாக மீண்டும் தமிழ் மக்களை ஏமாற்றின ஒரு வரலாறு தான் இருக்கு. இதே போலதான் நாற்பத்தி எட்டாம் ஆண்டுல இருந்து எழுபத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும் தமிழ் தலைவர்களை தமிழ் மக்களை சிங்கள அரசியல் தலைவர்கள் ஏமாற்றியதின் காரணமாகத்தான் ஆயுதமேந்தி போராட வேண்டிய ஒரு நிலைக்கு சிங்கள தமிழ் மக்கள் தள்ளப்பட்டார்கள். எங்களுடைய போராட்டம் ஆரம்பித்ததுக்கான காரணம், ஆயுதமேந்தி போராட்டம் ஆரம்பித்ததுக்கான பல சிங்கள மக்களுக்கு இது தெரியாது. நாங்கள் இந்த நாட்டிலே ஒரு இந்த நாட்டிலே நாங்கள் ஒரு மூத்த ஒரு பூர்வீகமாக இந்த நாட்டிலே நாங்கள் வாழ்ந்த மக்கள், எங்களுக்கான அரசியல் உரிமை மறக்கப்பட்டதின் காரணமாக தான் ஆயுதமேந்தி போராட வேண்டிய ஒரு சூழல் வந்தது. ஆனால் இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டு பதினைந்து வருடங்களாக எந்த ஒரு அரசியல் தலைவரும் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வை தர மறுத்ததின் காரணமாக இன்று மீண்டும் இந்த நாட்டுக்குள்ளே நாங்கள் வாழ முடியாது, ஒன்றாக வாழ முடியாது என்ற அளவுக்கு கோஷம் எழும்பி இருக்கு. அப்ப இன்று ஒரு ஜனாதிபதி தேர்தல் இன்னொரு நான் நினைக்கிறேன் இன்னொரு பதினைஞ்சு நாட்கள் பதினாறு நாட்கள் ஒரு இருபது நாட்களுக்குள்ளே இந்த இந்த நாட்டிலே ஒரு ஜனாதிபதி அவர்கள் ஒரு தெரிவாகப்படுவது நாங்கள் எவரும் மறுக்க முடியாத ஒரு உண்மை. பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த ஒரு சிங்கள தலைவர் இந்த நாட்டிலே ஜனாதிபதியாக இருபத்தி ஓராம் தேதி வருவதற்கான முழுமையான சாத்தியங்கள் இருக்கு. ஆனால் தமிழ் மக்கள், ஒரு சில தமிழ் மக்கள் இன்று இந்த பொது வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளர் என்ற ஒருவரை களம் இறக்க வேணும் என்று அந்த மனநிலை அந்த அளவுக்கு தள்ளப்பட்டதுக்கான காரணம் இந்த சிங்கள தலைவருடைய செயல்பாடுதான்.
இன்று நாங்கள் யுத்தம் முடிவடைந்து விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டு பதினஞ்சு வருடங்களுக்கு பிறகு இந்த ஒரு கோஷம் தமிழ் மக்கள் மத்தியிலே வந்திருக்கு என்று சொன்னால் இதுக்கு முழு பொறுப்பும் இந்த பெரும்பான்மை சமூகத்தினுடைய தலைவர்கள் பொறுப்பெடுக்க வேண்டும். ஆனால் இன்று நாங்கள் நாங்கள் இந்த இடத்திலே ஒரு பொறுப்புள்ள ஒரு அரசியல் கட்சியாக, தமிழ் மக்களை எழுபத்தி ஐந்து வருடங்களாக வழிநடத்திய ஒரு அரசியல் கட்சியாக, நாங்கள் தமிழரசு கட்சி பிரதானமாக தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு, தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழுக்கு சிலர் வராமல் தேரோட்டம் நிகழ்வுக்கு போனன்றது அவர்களுக்கும் தெரியும். அன்றைய நாளிலே ஒரு முக்கியமான தீர்மானம் எடுக்கப்படுது. அவங்க சில நேரம் விரும்பியே அந்த அந்த விடயத்துக்கு வருகை தராமல் விட்டார்களா என்று தெரியாது. ஆனால் இந்த இன்று இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை தமிழரசு கட்சி இந்த பொது வேட்பாளர் விடயத்தை ஏற்கவில்லை. இது நாங்கள் தமிழரசு கட்சி மீண்டும் ஒரு முறை இந்த நாட்டினுடைய எதிர்காலத்துக்காக, இந்த நாட்டிலே தமிழ் மக்களுடைய எதிர்காலத்திலே, இந்த இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு, இந்த பெரும்பான்மை சமூகத்தினுடைய தலைவர்களுக்கு இன்னொரு சந்தர்ப்பத்தை நாங்கள் வழங்கியிருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்திலேயும் இந்த தலைவர்கள் தமிழ் மக்களை ஏமாற்ற முயற்சித்தார் என்று சொன்னால் அதனைத் தொடர்ந்து தமிழ் மக்கள் எந்த பாதையிலே செல்வார் என்றதை நாங்கள் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு பொறுப்புள்ள ஒரு கட்சியாக தமிழரசு கட்சி இம்முறை இம்முறையும் வெல்லக்கூடிய ஒரு பிரதான வேட்பாளருக்கு நாங்கள் அந்த சந்தர்ப்பத்தை வழங்கியிருக்கிறோம். தாங்கள் எழுபத்தி நாலு வருடங்களாக எழுபத்தி ஐந்து வருடங்களாக தமிழ் மக்களை ஏமாற்றிய தரப்பு போல அல்ல, நாங்கள் இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வை வழங்குவதற்கு நாங்கள் தயார் என்று அதை நடைமுறைப்படுத்துக்க ஒரு சந்தர்ப்பத்தை வழங்குவதற்கு நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். ஏன் நாங்கள் அந்த முடிவை எடுத்திருக்கிறோம்? இன்று நான் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்துக்கு பின்னாலே இருக்கும் ஒரு சில அரசியல்வாதிகளை பகிரங்கமாக மிக மிக கடுமையான விமர்சனங்களை அவருக்கு எதிராக முன்வைத்திருக்கிறேன். ஆனால் நான் ஒரு பொழுதும் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை ஆதரிக்கிற புலம்பெயர் தேசத்திலே இருக்கிற ஒரு சில மக்களையும், நாட்டுக்குள்ளே இருக்கும் சில சிவில் சமூக பிரதிநிதிகளையும், இந்த மக்கள் ஒரு ஒரு இந்த இந்த நாட்டில் இருக்க மூத்த பிரஜைகளை, தமிழ் மக்களிலே மூத்த பிரஜைகளை நான் விமர்சிக்கிறது அல்ல. அதுக்குரிய காரணம் எழுபத்தைந்து வருடங்களாக அவங்களுக்கு ஏமாற்றப்பட்டு இந்த நாட்டிலே இருக்கும் தலைவர் மீது நம்பிக்கை இல்லாமல் போயிருக்கு. ஆனால் இன்று ஒரு சில அரசியல்வாதிகள் இது இன்னொரு வேட்பாளரை வெற்றி பெற வைக்கிறதுக்காக எடுத்த ஒரு விடயத்தை இன்று தாங்கள் மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்கள் எடுத்ததை மறைக்கிறதுக்கு, தாங்கள் இன்று சில சில சலுகைகளை பெற்றதை வைத்துக் கொண்டு ஒரு பிரதான வேட்பாளர் தங்களுக்கு ஆதரவு தருமாறு கோருவதை ஆதரவு தராம தப்புவதற்காக ஒரு சில மக்கள் இன்று தமிழ் மக்களை குழப்பும் வகையாக பொது வேட்பாளரை ஆதரிக்கிறதை தான் நான் வன்மையாக கண்டித்து விமர்சிக்கிறேன். ஏனென்று சொன்னால் அவங்கள் தங்களுக்கு தேவையான தங்களுடைய தனிப்பட்ட தேவைகளை, தங்களுடைய லாபங்களை பெற்றெடுத்து அதனை நீங்க உங்களுக்கு இதை நான் தந்திருக்கிறேன், நீங்கள் என்னை ஆதரிக்க வேண்டும் என்று அந்த வேட்பாளர் அவங்களுக்கு அறிவித்தல் கொடுக்கும் பொழுது அதுக்கு மறுக்க முடியாமல் தான் இன்று ஒரு சிலர் பொது வேட்பாளர் என்ற விடயத்துக்கு பின்னுக்கு இருக்கிறார்கள். திரைமறைவிலே அவர்கள் பிரதான வேட்பாளருடன் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இன்று காலையிலேயும் கூட நான் அறிந்த விடயம், ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் பிரதான வேட்பாளர் ஒருவரை சந்தித்து, அவருடைய பிரதிநிதிகளை சந்தித்து எவ்வாறு இந்த எதிர்வரும் தேர்தலிலே நாங்கள் மறைமுகமாக உங்களுக்கான ஆதரவை தரலாம் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சி நாங்கள் அவ்வாறாக மக்களுக்கான நாங்கள் துரோகத்தை செய்ய மாட்டோம். இலங்கை தமிழரசு கட்சியாக நாங்கள் பொறுப்புள்ள ஒரு அரசியல் கட்சி. இந்த நாட்டிலே கடந்த எங்களுடைய விடுதலை போராட்டம் நடந்த பொழுது இராணுவத்துடன் இணைந்து விடுதலை போராட்டத்தை காட்டி கொடுத்தவர்கள் இன்று மீண்டும் ஒரு முறை பொது வேட்பாளர் என்றதுக்கு பின்னால் இருந்து கொண்டு எங்களுடைய தமிழ் மக்களை, எங்களுடைய தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமையை காட்டி கொடுக்கிறதுக்கான ஒரு செயல்பாடை முன்னெடுக்கிறார்கள். இதுதான் யதார்த்தமான உண்மை. இதை சொல்வதற்கு நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் என்னுடைய முதலாவது உரையிலே சொல்லியிருக்கிறேன், விமர்சனம் தான் என்னுடைய வளர்ச்சிக்கான காரணம். விமர்சித்து விமர்சித்து தான் எங்களை வளர்த்து விட்டார்கள். அதே போலதான் இந்த ஜனாதிபதி தேர்தல் என்ற விடயத்திலும் கூட பல அச்சுறுத்தல்கள். நீங்கள் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்காமல் விட்டால் உங்களுடைய அரசியலை நாங்கள் அழித்து விடுவோம், நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக மீண்டும் தெரிவாகாமல் நாங்கள் பார்த்துக் கொள்வோம். நாங்கள் இந்த சவாலுக்காக பயன் பயந்து, இந்த இவ்வாறான அச்சுறுத்தலுக்கு பயந்து, இவ்வாறாக இவர்கள் வைக்கும் போலி விமர்சனங்களுக்கு பயந்து நாங்கள் தமிழ் மக்களுக்கு தேவையான விடயத்தை சொல்லாமல் ஓடி ஒழிக்க போவதில்லை. இன்று நாங்கள் ஏன் ஒரு பிரதான எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஒரு பிரதான வேட்பாளர் ஒருவர் வெற்றி பெற்றதுக்கு பிற்பாடு அடுத்த ஐந்து வருடங்களிலே நாங்கள் நேரடியாக களத்திலே இருந்து மக்களுடைய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கும் எங்களுக்கு அந்த மக்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்கு. எங்களுடைய நீண்ட காலமாக தீர்க்கப்படாமல் இருக்கும் எங்களுடைய அரசியல் அதிகார பகிர்வு பிரச்சனை பிரதானமான பிரச்சனை இருக்கின்றது. எங்களுக்கு எங்களுக்கு ஒரு தேர்தல் விஞ்ஞாபனத்திலே சொல்லப்பட்டிருக்கு, அதாவது அதிஉச்ச அதிகார பகிர்வு மீள பெற முடியாத அதிகார பகிர்வுன்றது சொல்லப்பட்டிருக்கு. அவ்வாறான ஒரு நிலையிலே அது ஒரு பிரதானமான ஒரு பிரச்சனை. இரண்டாவது பொறுப்பு கூறல், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தத்திலே காணாம போய்விட்டவர்களுக்கு இதுவரைக்கும் நீதி கிடைக்கவில்லை. அது ஒரு இரண்டாவது பிரதானமான விஷயம். இதையும் தாண்டி மாவட்ட ரீதியாக குறிப்பாக கிழக்கு மாகாணத்திலே பாரிய பிரச்சனைகளுடைய மக்கள் முகம் கொடுக்கிறார்கள். இந்த பிரச்சனைகளை உருவாக்கி விடுறது பெரும்பான்மை சமூகத்தினுடைய பிரதிநிதிகள், பெரும்பான்மை சமூகத்தில் இருக்கிற அமைச்சர்கள். கடந்த காலத்திலே தொல்பொருள் அமைச்சர் வடமாகாணத்திலே முழுத்தி முலத்தீவுக்கு சென்று அந்த அங்க இருந்த எங்களுடைய சைவ சமய வழிபாடுகளை செய்து கொண்டு வந்த அந்த சின்னங்களை அழித்திருந்தார். யார் செய்தது? ஒரு பெரும்பான்மை சமூகத்துடைய அமைச்சர். அதனைத் தொடர்ந்து எங்களுடைய அரசியல் கைதிகளை வாய்க்குள்ளே துவக்கை வைத்து பொறுப்பாக அவர் அவர்களை பாதுகாக்க பொறுப்பாக இருந்த காவல்துறைக்கு பொறுப்பாக இருந்த இல்லாட்டி பிரிசன்ஸுக்கு பொறுப்பாக இருந்த ராஜாங்க அமைச்சர் துவக்கை எடுத்து சென்று அரசியல் கைதிகளை முட்டி போட வைத்து அவர்களுக்கு பல அச்சுறுத்தலை வழங்கினார்கள். இதையும் தாண்டி மகாவலி அதிகார சபையினுடைய நடைமுறைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த காலத்திலே இந்த மயிலத்தமடு மாதவனே என்று சொல்லி நான் பாராளுமன்றத்துக்கு தெரிவாகி முதலாவது ஒன்பதாம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒன்பதாம் மாதத்திலிருந்து இந்த ஒன்பதாம் மாதம் வரைக்கும் போராடி கொண்டிருக்கும் விஷயம் எங்களுடைய மேய்ச்சத்தரைக்கான மேய்ச்சத்தரை காணியை அபகரிப்பு செய்வது. இதை ஆரம்பித்தது யார்?
கிழக்கு மாகாணத்துடைய முன்னாள் ஆளுநர் அனுராதா யஹம்பத் தான் இதை ஆரம்பித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து புலனறுவ மாவட்டத்துடைய அமைச்சர் ஒருவராக இருந்த அந்த மகாவலி அதிகார சபைக்கான அமைச்சர் தான் அதை நடைமுறைப்படுத்தினார். தொடர்ந்து அது அவர்களுக்கு எதிராக சட்டம் நடவடிக்கை எடுக்காமல் இருந்தது. இன்று தொல்பொருள் பிரச்சனை அவ்வாறே தான் இருக்கின்றது. இன்று தொல்பொருள் என்ற பெயரிலே பௌத்த பிக்குமார் வந்து அந்த பிரதேசங்களே அவங்களுடைய அடாவடித்தனம் குறைத்திருந்தாலும் கூட தொல்பொருள் பிரச்சனைக்கான நிரந்தரமான ஒரு முடிவு இதுவரைக்கும் இல்லை. அப்ப இதை போ இதை தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புதிதாக தெரிவாகும் ஜனாதிபதி, அந்த தெரிவாகக்கூடிய ஜனாதிபதியின் ஒரு ஜனாதிபதிக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய சூழலிலே நாங்கள் இல்லாமல் விட்டால் அடுத்த ஐந்து வருடங்களே நாங்கள் பாராளுமன்றத்துக்கு வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? இந்த மக்கள் அன்றாட முகம் கொடுக்கும் பிரச்சனைக்கு நாங்கள் தீர்வுகளை வழங்க முடியாமல் போய்விட்டால் மக்கள் எங்கள் மீது இன்னும் அதிருப்தி அடைவார்கள். அப்ப அந்த வகையிலே இன்று ஒரு பொது வேட்பாளர் என்ற ஒருவரை ஆதரிக்கிறதினூடாக அவர்கள் சொல்லும் ஒரே ஒரு விடயம், சர்வதேச சமூகத்துக்கு எங்களுடைய பிரச்சனையை நாங்கள் எடுத்து சொல்ல போறோம். சர்வதேச சமூகத்துக்கு எழுபத்தைந்து வருடங்களாக எங்களுடைய பிரச்சனை தெரியும். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்படும் பொழுது மௌனமாக வேடிக்கை பார்த்த சர்வதேசம் இன்று ஒரு குறிப்பிட்ட அளவு வாக்குகளை நாங்கள் ஒருவருக்கு போடுறதினூடாக திரும்பி பார்த்து எந்த விடயத்தையும் செய்ய போறதல்ல. இன்று சர்வதேச உலக அரசியல் மாறி இருக்கின்றது. எண்பது கால பகுதியிலே எங்களுக்கு இருந்த அந்த அனுதாபம், இன்று எங்களுக்கு இருந்த தனி விசேட கவனிப்பு, சில நாடுகளுக்கு மத்தியிலே எங்களுக்காக இருந்த விசேடமான அனுதாபம் இன்று குறைந்திருக்கலாம். அது யதார்த்தமான ஒரு உண்மை. அப்ப அந்த வகையிலே இன்று இந்த நாட்டிலே வந்து நீங்கள் ஒரு பொது வேட்பாளர் என்றவரை ஆதரித்து விட்டீர்கள் சொன்னால் நாங்கள் இந்த நாட்டிலே வந்து இந்த விடயங்களை செய்து தருவோம் என்று எந்த சர்வதேச நாடும் சொல்லவில்லை. அதுக்கான சர்வதேச ரீதியான ஆதரவும் இல்லை. சர்வதேச ஆதரவு என்று சொல்றது இல்லாட்டி சர்வதேச சர்வதேச உதவி என்று சொல்றது இன்னொரு அயல் நாட்டிலே இருக்கும் ஒரு சைவ ஆலயத்துடைய கோவில் தேர் விழாக்கு போறது சர்வதேச ஆதரவு இல்லை. அந்த இன்னொரு அயல் நாட்டுக்கு சென்று அந்த நாட்டிலே இருக்கும் எங்களுடைய புலம்பெயர் தேசத்தை வாழும் ஒரு சில மக்களை சந்திக்கிறன்றது சர்வதேசனுடைய உதவி கிடைக்கிறது என்று அல்ல. இந்த சர்வதேச உதவி கிடைக்கும் இப்படியான ஒரு ஒரு சரியான ஒரு ஒரு காரணம் கூட இல்லாமல் தான் இன்று இந்த பொது வேட்பாளர்ன்றதுக்கு விடயத்துக்கு பின்னால ஒரு சில அரசியல்வாதிகள் எங்களுடைய மக்களை தவறான வழியிலே கொண்டு செல்ல பார்க்கிறார்கள். நாளைய தினம் மகாவலி அதிகார சபையிலே மீண்டும் ஒரு முறை, மயிலத்தமடு மாதவனையிலே வந்து மீண்டும் ஒரு முறை ஒரு பெரும்பான்மை சமூகத்தினுடைய ஒரு அமைச்சர் அந்த குடியேற்ற திட்டங்களை தொடர்ந்து முன்னெடுக்க முயற்சி எடுத்தால் நாங்கள் பொது வேட்பாளருக்கு ஆதரவளித்து நாங்கள் இந்த நாட்டிலே ஜனாதிபதியாக வரக்கூடிய ஜனாதிபதியாக வரக்கூடியவர்களுடைய முடிவை நாங்கள் மாற்றி விடுவோமாக இருந்தால், இன்று நாங்கள் வாக்களிக்காம விட்டால் ஒருவர் ஜனாதிபதியாக வரலாம், நாங்கள் வாக்களித்தால் இன்னொரு ஜனாதிபதியாக வரலாம். இதுதான் உண்மை. நாங்கள் அதனை தொடர்ந்து ஐயையோ மயிலத்தமடு பிரச்சனைக்கு நீங்கள் தீர்வு தரவேண்டும் நாங்கள் யாரிடம் போய் பேசுவது? இந்த பொது வேட்பாளர் வந்து பேசுவாரா? இல்லை என்று சொன்னால் இந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கும் வெளிநாட்டிலே இருக்கும் ஒரு சில சக்திகள் வந்து பேசுவார்களா? அவர்கள் அவர்கள் இந்த நாட்டை விட்டு விரட்டி அடிக்கப்பட்டு அவங்கள் மிகவும் ஒரு கஷ்டத்துக்கு மத்தியிலே தான் இந்த நாட்டிலிருந்து தப்பி சென்றார்கள். ஆனால் இன்று முப்பது நாற்பது வருடங்களாக அவங்க அந்த நாடுகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று கள இந்த நாட்டிலே புலத்திலே இருக்கும் எங்களுடைய பண்ணையாளருடைய பிரச்சனைக்கு ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வொன்றை முன்வைக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கின்றது. நாங்கள் சொல்லவில்லை கடந்த எழுபத்தி ஐந்து வருடங்களாகவே வந்து நாங்கள் ஆதரவித்த அனைவரும் ஜனாதிபதியாக வந்திருக்கிறார்கள் என்று. அண்மை காலமாக இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலே நாங்கள் ஆதரவு கொடுத்த மைத்ரிபால சிறிசேன வென்று விட்டார். ராய் மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியிலே பல விடயங்களை சாதிக்கக்கூடியதாக இருந்தது. நாங்கள் எந்த விடயத்தையும் சாதிக்கவில்லை என்று எவரும் சொல்ல முடியாது. புதிய அரசியல் அமைப்புக்கான ஒரு வரைவு வந்தது. எங்களுடைய வடக்கு கிழக்கிலே பல ஆயிரக்கணக்கான காணிகள் விடுவிக்கப்பட்டது. இவ்வாறாக இன்னும் பல உதாரணங்களை நான் சொல்லிக்கொண்டே போல, ஆனால் எங்களுடைய மக்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலே நாங்கள் சஜித் பிரேமதாசாவை ஆதரித்திருந்தோம். அவர் தோத்து விட்டார். அவர் வென்றிருந்தால் அந்த நேரத்திலே நாங்கள் ஆதரித்த ஒருவரை நாங்கள் ஆதரித்து ஆதரித்து ஏமாந்து போயிருக்கோம் சொன்னால், நாங்கள் ஆதரித்த தொடர்ச்சியாக ஆதரித்து வந்த அனைத்து ஜனாதிபதியையும் வென்று அதனைத் தொடர்ந்து அவங்கள் தங்களுடைய வேலை திட்டத்திலே எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்காமல் விட்டிருந்தால் அந்த வாதம் சரியா இருக்கும். ஆனால் இன்று நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினைந்து விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு ஒரு ஐந்து வருட கால, அதுலேயும் ஐந்து வருடம் இல்லை, ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நடந்தது, ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு எட்டாம் மாதம் பாராளுமன்ற தேர்தல் நடந்தது. அதிலே இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மைத்ரிபால சிறிசேன மீண்டும் மஹிந்த ராஜபக்ச அவர்களை ஜனாதிபதியா பிரதமராக நியமித்ததுக்கு பிறகு அந்த நிலைமை மாறிவிட்டது. ஒரு மூன்று வருட காலப்பகுதி தான். அப்ப அந்த வகையிலே இன்று இந்த தொல்பொருள் விடயங்களை நாங்கள் தடுக்கிறதாக இருந்தால் தொல்பொருளின் ஊடாக தொல்பொருள் தொல்பொருள் விடயங்களின் ஊடாக எங்களுடைய தொல்பொருள் அதிகார தொல்பொருள் திணைக்களமின் ஊடாக எங்களுடைய மக்கள் முகம் கொடுக்கும் பிரச்சனைகளை நாங்கள் நிறுத்துவதாக இருந்தால் நாங்களும் ஒரு பலமான சக்தியாக இருக்க வேணும். நாங்களும் எங்களுடைய ஒரு ஒரு பலத்தை நாங்கள் காட்ட வேணும். அதே போலதான் எதிர்வரும் காலத்திலே நாங்கள் மகாவலி அதிகார சபையிலே நடக்கும் சட்டவிரோதமான குடியேற்றங்களை நாங்கள் நிறுத்துவது இருந்தால் நாங்கள் ஒரு பலமான சக்தியாக இருக்க வேண்டும். நாங்கள் அதே போல இன்னும் பல உதாரணங்களை சொல்லிக்கொண்டே போலாம். இன்று கல்முனையை எடுத்தால், அம்பாறை எடுத்தால், கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் சம்பந்தமாக இன்று நாங்கள் எங்களுடைய முயற்சியின் காரணமாக ஒரு கணக்காளர் ஒருவரை நியமித்திருக்கிறோம். ஆனால் அந்த கணக்காளர் ரெண்டு ஒரு கிழமைக்கு ரெண்டு நாட்கள் தான் வருவார். ஆனால் இதுவரைக்கும் அந்த கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்கான ஒரு வங்கி கணக்கு இல்லை. இதான் நான் நினைக்கிறேன், இலங்கையிலே ஒரே ஒரு பிரதேச செயலகம் ஒரு வங்கி கணக்கு இல்லாம செயல்பட்டு கொண்டிருக்கும் பிரதேச செயலகம். அப்ப இந்த விடயங்களை பற்றி இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு நாங்கள் ஒரு ஒரு அனைவரும் ஒரு முடிவொன்றை எடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரும் ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் அனைவரும் பொது வேட்பாளருக்கு ஆதரவளித்து இந்த நாட்டில் இனி எங்களுக்கு வாழக்கூடிய சூழல் இல்லை என்று எங்கள் எல்லாரையும் வேற எங்கேயோ ஒரு நாட்டுக்கு எல்லாரும் அழைத்துக் கொண்டு போக போறாருன்னு சொன்னா அது சரி.
ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதிக்கு பிறகும் இந்த நாட்டிலே தான் தமிழ் மக்கள் வாழ வேண்டும். இந்த நாட்டிலே தான் எங்களுடைய பிரச்சனையை தீர்த்து கொள்ள வேண்டும். நாங்களே நாங்கள் எங்களுடைய நிலங்களை நாங்கள் விட்டுக் கொடுக்க வேண்டும். நாங்கள் போராட பயந்தொரு இனம் அல்ல. நாங்கள் பயந்து எங்களுடைய நாங்கள் எங்களுடைய ஒரு தோல்வி மனநிலையிலே நாங்கள் எல்லாத்தையும் விட்டு போட்டிருக்க போற ஒரு இனம் அல்ல. எங்களுடைய இனத்தினுடைய தேவைகளை நாங்கள் அடித்து பறிக்க வேண்டும். நாங்கள் எங்களுடைய உரிமைகளை நாங்கள் பெற்றெடுக்க வேண்டும். அதுக்கான வழிகளை நாங்கள் தான் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இவ்வாறான சந்தர்ப்பங்கள் உண்மையிலே எங்களுடைய தமிழ் மக்களுக்கு இவ்வாறான சந்தர்ப்பங்கள் ஒரு ஐந்து வருடங்களுக்கு ஒருக்காகத்தான் வரும். ஏனென்று சொன்னால் பாராளுமன்ற தேர்தலிலே நாங்கள் எத்தனை ஆசனங்கள் வந்தாலும் சரி, எத்தனை யார் யார் வந்தாலும் சரி, எந்த கட்சிக்கு வந்தாலும் சரி, இருநூத்தி இருபத்தி ஐந்து பாராளுமன்றத்திலே இருநூத்தி இருபத்தி ஐந்து பேர் இருக்கும் பாராளுமன்றத்திலே எங்களுடைய பாராளுமன்றத்துடைய எண்ணிக்கை பெருமளவான மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய எண்ணிக்கை அல்ல. இதனால் தான் நாங்கள் சட்டங்கள் அமல்படுத்துவதற்கும் அதிகார பகிர்வு அவசியம் என்று சொல்றது எங்களுடைய பிரதேசங்களிலே நாங்கள் எங்களுக்கு தேவையான தீர்மானங்களை சட்டங்களை அமல்படுத்திக் கொள்ளலாம். அது நாட்டுக்கு ஒட்டுமொத்த நாட்டுக்கு பாதகமான சட்டங்கள் அல்ல, எங்கட மக்களுக்கு பொருத்தமான தேவை பிரச்சனையை தீர்க்கக்கூடிய சட்டங்கள் இயக்க வேண்டும் என்று. ஆனால் ஜனாதிபதி தேர்தல் ஒரு தேர்தல் மட்டும்தான் எங்களுடைய வாக்கு எங்களுடைய வாக்கு மிகவும் முக்கியமான ஒரு வாக்காக மாறுற சந்தர்ப்பம் ஐந்து வருடங்களுக்கு ஒரு தான் எங்களுக்கு கிடைக்கும். அதுலேயும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலே நாங்கள் ஒரு வேட்பாளரை சஜித் பிரேமதாஸ் அவர்களை நாங்கள் ஆதரித்திருந்தாலும் கூட அந்த தேர்தலிலே கிட்டத்தட்ட பதினாலு லட்சம் வாக்கு வித்தியாசத்தை அவர் வென்றிருந்தார். இம்முறை தேர்தல் அதை விட முழுமையான வித்தியாசமானது. இலங்கை வரலாறிலே ஒரு ஜனாதிபதி தேர்தலே ஒரு முன்முனை போட்டி. அப்ப தெற்கினுடைய வாக்கு மூன்றாக பிரித்திருக்கு பிரிந்திருக்கும் வேளையிலே நாங்கள் வடக்கு கிழக்கிலையும் சரி இந்த நாட்டிலே இருக்கும் தமிழ் பேசும் மக்களுடைய வாக்கு அதிகளவான ஒரு பெருமதியான வாக்காக மாறி இருக்கு. வளமைக்கு மாறாக ஐந்து வருடங்களுக்கு ஒருக்காக எங்களுடைய வாக்குகளுக்கு பெருமதி மாறுவது என்றது நாங்கள் அனைவரும் எங்களுக்கு அனைவருக்கும் தெரிந்த விடயம். ஆனால் இம்முறை தேர்தலிலே அது இன்னும் அதிகமாக வந்திருக்கு. அந்த வாக்குக்கான பலம் இன்னும் அதிகமாக இருக்கு. நாங்கள் இன்று இந்த பிரதான வேட்பாளர் மூவருடைய எங்களுடைய கட்சி பேசியிருக்கு. மூவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலையும் சில விடயங்கள் உள்வாங்கப்பட்டிருக்கு. அதிலே இலங்கை தமிழரசு கட்சி ஒருவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை பார்த்து அவர் அது சிறந்த விஞ்ஞாபனம் என்று ஒரு முடிவெடுத்திருக்கு. இந்த எதிர்வரும் எதிர்வரும் ஒரு சில ஒரு சில வாரங்களிலே எங்களை மக்களை குழப்பி ஒரு சிலர் தங்களுடைய லாபத்துக்காக ஒரு சிலர் குழப்பி விடுவதனூடாக இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் மக்கள் அடுத்த ஐந்து வருடங்களுக்கும் அந்த பிரச்சனைக்கு முகம் குடி கொடுக்க முகம் கொடுக்க வேண்டியவர்களாக இருப்பார்கள். நாங்களும் அடுத்த ஒரு பாராளுமன்றத்திலே பலமிழந்து எங்களுடைய ஆதரவு இல்லாமல் ஒருவர் ஜனாதிபதியாக வருகை தந்தார் தந்தால் அவர் என்ன சொல்வார்கள்? நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தரவில்லை, எங்களுடைய பிரச்சனைகளை உங்களுடைய பிரச்சனையை நாங்கள் செய்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் எங்களுக்கு ஆதரவானவர்கள் செயல்பட்டுடைய பிரச்சனை தான் நாங்கள் தீர்த்து தருவோம். இதே தான் கோட்டா சொன்னார். அவர் சொன்னதை போலே நடந்து கொண்டார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு குடியேற்ற திட்டங்கள், தொல்பொருள், அது இது சகலதும் மகாவலி அது எல்லா பிரச்சனையும் ஆரம்பித்தார். ஏன்?
எங்களுடைய அந்த நேரத்திலே எங்களுடைய ஒரு சில தமிழ் தரப்பினர் தங்கள் ஜெயிலிருந்து தப்பி வர வேண்டும் என்றதுக்கு அந்த நேரத்தையும் ஆதரவு வழங்கினார்கள். ஆனால் பெருமளவானவர்கள் ஆதரவு வழங்கல. அவருக்கு நாங்கள் ஆதரவு வழங்க முடியாது. ஏனென்றால் அந்த காரணத்தினால் தான் நாங்கள் ஆதரவு வழங்கவில்லை. ஆனால் இம்முறை தேர்தலுக்கு பிறகு இன்னொரு பல விடயங்களை சொல்ல, இன்று மட்ட இன்று வடக்கு கிழக்கு என்று நாங்கள் வடக்கு கிழக்குக்கான ஒரு தீர்வு என்று நாங்கள் பேசும் பொழுது, இணைந்த வடக்கு கிழக்கு என்று நாங்கள் பேசும் பொழுது, ஒரு சில அரசியல் தலைவர்கள் வடமாகாணத்திலே இருக்கும் மக்களை பற்றி மட்டும் சிந்திக்கிறாரா என்ற ஒரு சந்தேகம் வருகின்றது. இந்த கிழக்கு மாகாணத்துடைய நலனை பற்றி யோசிக்கும் எவரும் கிழக்கு மாகாணத்தில் இருக்கும் தமிழ் மக்கள் நாங்கள் ஒரு அரசியல் பலமுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்றதை உணர்ந்து கொள்வார்கள். இன்று மட்டக்களப்பை எடுத்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பிலே காணி அபகரிப்பு, அதாவது வாகரை பிரதேசத்தை எடுத்தீங்கன்றால் வாகரையிலே யாரென்றே தெரியாத தனிநபர்கள் வந்து அரச காணி அடைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் நிறுத்த இல்லாமல் இருக்கிறோம். வாகரையிலே ரால் பண்ணை என்ற பெயரிலே மக்களுடைய காணிகளை ஆயிரக்கணக்கான ஏக்கர்களை ஒரு சில அரசியல்வாதிகள் சுவீகரிக்கிறார்கள். மட்டக்களப்பிலே தங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு கொடுக்கிறதுக்காக ராஜாங்க அமைச்சர்கள் காடு பகுதிகளை வெளியாக்கி இருக்கிறார்கள். நாங்கள் தடை செய்ய முடியாமல் இருக்கிறோம். நாங்கள் அடுத்த ஒரு இலுமினைட் பிரச்சனை, இலுமினைட் அகழ்வுக்கு மட்டக்களப்பு, மன்னார், திருக்கோவில் இந்த பிரதேசங்களில் இலுமினைட் அகழ்வு நடந்து கொண்டிருக்கு. நடந்து கொள்றதுக்கான அனுமதி வழங்கப்பட்டது. அந்த இலுமினைட் அகழ்வு நடந்து கொண்டிருக்கும் பொழுது வாகரையிலையும் சரி திருக்கோயிலையும் சரி நேரடியாக நான் சம்பந்தப்பட்டு தான் இந்த பிரச்சனையை நிறுத்தியிருக்கிறேன். வாகரையிலே இருந்திருக்கும் அந்த மக்களுடைய கோரிக்கைக்கு அமைவாக நாங்கள் எங்களுக்கு இருக்கும் ஒரு சில அரசியல் பலம், குறிப்பாக சொல்ல போனால் ஒரு ஜனாதிபதி தேர்தல் வரப்போகின்றது, தமிழ் மக்களை பகைக்கக்கூடாது என்ற ஒரு மனநிலையை பயன்படுத்தி அதை நிறுத்தக்கூடியதாக இருந்தது. ஆனால் நாங்கள் இந்த தேர்தலிலே நாங்கள் ஒரு ஒரு எங்களுடைய வாக்கு பலத்தை நாங்கள் பயன்படுத்தாமல் விட்டு நாங்கள் ஒருவரை வெற்றி பெற செய்து இன்னொருவரை தோற்கடிக்க பண்ணி அவர்கள் தமிழ் மக்களுக்கு எதிரானவர்களாக இருப்பார்களாக இருந்தால், இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, இருப்பார்களாக இருந்தால் நாங்கள் நாளைக்கு சென்று இந்த இலுமினைட் பிரச்சனை நிறுத்த முடியாது. சிலர் சொல்லலாம், நாங்கள் ஆயிரக்கணக்கான எங்களுடைய மக்களை நாங்கள் இழந்தது எங்களுடைய இலுமினைட் அகழ்வை நிறுத்துவதற்கோ ரால் பண்ண காணி நிறுத்துவதற்கோ அன்று அல்ல. ஆனால் இன்று புலத்திலே இந்த நாட்டிலே இந்த எங்களுடைய மக்களுக்கு நேரடியாக இதெல்லாம் பிரச்சனையா இருக்கின்றது. இந்த பிரச்சனைக்கான தீர்வு காண வேண்டும் என்ற எங்களுடைய மக்களுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கான அந்த சக்தி நாங்கள் தான் சந்தர்ப்பம் இருக்கும் பொழுது அதை நாங்கள் தான் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதை நாங்கள் சரியாக பயன்படுத்தாமல் பார் பெர்மிட்டும் எடுத்துக்கொண்டு
තව මිනිත්තු දෙකක කාලයක් තියෙනවා මන්ත්‍රීතුමා.
මට ගරු කිරියල්ල ඇමතිතුමාගේ වෙලාවත් දෙනවා කියලා කිව්වා. பார் பெர்மிட்டும் எடுத்து அதோட சேர்த்து எங்களுடைய சில சில எங்களுடைய தனிப்பட்ட லாபங்களுக்கு சில விடயங்களை எடுத்துக்கொண்டு இந்த நேரத்தில் எங்களுடைய அரசியல் இந்த போராட்டத்தை அரசியல் இந்த எங்களுடைய அரசியல் உரிமைக்கான போராட்டம் இன்றைக்கு பேச்சுவார்த்தையின் மூடாக தான் பெறக்கூடியதா இருக்கு. அந்த வகையிலே இம்முறை தேர்தலிலே எங்களை மக்கள் சரியான தீர்மானத்தை எடுக்க வேண்டும். இலங்கை தமிழரசு கட்சி ஒரு தீர்மானத்தை எடுத்து எங்களை மக்களுக்கு சொல்லியிருக்கு. எங்களுடைய மக்கள் அந்த தீர்மானத்தை சரியாக விளங்கி விளங்கிக் கொள்வார்கள். ஏனென்றால் இன்று இந்த தேர்தலுக்கு பிறகு இந்த பொது வேட்பாளரோ அவர்களுக்கு பின்னுக்கு வாக்கு பலம் இல்லாத, ஒரு பிரதேச சபை உறுப்பினர் கூட இல்லாத, எந்த ஒரு அரசியல் அந்தஸ்தும் இல்லாம தாங்கள் மீண்டும் ஒரு அரசியல் அந்தஸ்தை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று செயல்படுறவர்களை நம்பி எங்களுடைய மக்கள் ஒரு தவறை விடுவார்கள் என்று சொன்னால் அடுத்த ஐந்து வருடங்களும் எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கை மிகவும் ஒரு மோசமான நிலையில தான் இருக்கும். எங்களுடைய மக்களுடைய எதிர்காலம் மிகவும் மோசமான ஒரு நிலையிலே இருக்கும். கடந்த ரெண்டு வருடங்களுக்குள்ளே நாட்டை விட்டு சென்ற இளைஞருடைய எண்ணிக்கை நாங்கள் கணக்கு பார்க்காத அளவுக்கு, கணக்கு பார்க்க முடியாத அளவுக்கு இளைஞர் இன்று வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கிறார்கள். வெளிநாடுக்கு செல்வார்கள் என்று சொன்னால் அனைவரும் ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்வதல்ல. பலர் வந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்கு சென்று பல கஷ்டத்துக்கு மத்தியிலே, பல சவால்களுக்கு மத்தியிலே தான் தங்களுடைய குடும்ப சூழலை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த தேர்தலிலே நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி எடுக்கும் தீர்மானத்தின் ஊடாகத்தான் எங்களுடைய எதிர்காலம், அடுத்த ஐந்து வருடத்தில் எங்களுடைய எதிர்காலம் அந்த அந்த முடிவிலே தான் தங்கியிருக்கும். நாங்கள் அவ்வாறு இல்லை, நாங்கள் இம்முறை இவ்வாறு தான் நடந்து அந்த ஏமாற்றப்பட்ட என்ற ஒரு மனநிலையில் நாங்கள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் எப்பொழுதும் நாங்கள் எதிர்காலத்தை நோக்கி நாங்கள் ஒரு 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 நம்பிக்கையுடன் பயணிக்க வேண்டும். நாங்கள் நம்பிக்கையை இழந்த மக்களாக நாங்கள் இருக்க போகிறோமா என்ற கேள்வியை தான் நான் தமிழ் மக்களிடையே கேட்க போறோம். நாங்கள் தோத்து போய் நாங்கள் எங்களுடைய இந்த நாட்டை நாங்கள் விட்டுக் கொடுக்கிறோம் என்ற அளவுக்கு சொல்ற மக்களாக நாங்கள் இருக்க போறோமா? இல்லை, நாங்கள் எங்களுக்கு கிடைக்கும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எங்களுடைய அரசியல் உரிமை பெறுவதற்கான நடவடிக்கையை நாங்கள் எடுப்போமா என்ற தீர்மானத்தை எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஒன்று எங்களுடைய மக்கள் எடுக்க வேண்டும்.